வணக்கம் ஐயா. 1972ல இருந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நாங்க வந்து அவரோட ரசிகர்ல ஒரு மனிதநேயமுள்ள ஒரு மனிதனை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்னு நினைச்சு நாங்க அவரோட கட்சியில இணைஞ்சோம், இருந்தோம். ஆனா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சியை ஆரம்பிச்சாரோ, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சியை உருவாக்குனாரோ, அந்த கொடியை எப்படி தயாரிச்சாரோ, எந்தெந்த மனநிலையில அவர் வந்து உருவாக்குனாரோ அந்த கட்சியை, அந்த கட்சி உருவாக்குன கட்சிய இன்னைக்கு இத்தனை பேர் கூடி இத்தனை எம்எல்ஏ இத்தனை எம்பி தயார் பண்ணி எல்லாத்தையும் நாங்க கையில கொடுக்க இப்படி எல்லாரும் சேர்ந்து இப்படி சின்ன பின்னமாக்கி அவருடைய நினைவை வந்து மறக்கிற அளவுக்கு, மத்தவங்க மறக்கிற அளவுக்கு செஞ்சுட்டீங்களேன்றது எங்களால தாங்க முடியலையா. எம்ஜிஆரோட உழைப்பு வந்து இப்படி நீங்க சின்னாபின்னப்படுத்துவாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அடிமட்ட தொண்டன், கடைநிலை தொண்டனாக தொண்டர் ஒரு பொண்ணா நான் பேசுறேன். எனக்கு வயசு 71. ஆனா என்னால இந்த கட்சியை வந்து பார்க்க முடியல. கண்ணீர் விட்டு சொல்றீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா நின்னு அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி நீங்க இந்த கட்சியை கொண்டு செலுத்துனீங்கன்னா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இது ஒண்ணுதான் நான் வேண்டிக்கிறேன். ஆனா அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது. இப்படி எல்லாம் நீங்க நடத்துனீங்கன்னா, சம்பாத்தியத்துக்கு மட்டுமே நீங்க கட்சியை வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சிக்கு பேரே இல்லையா. சரியா? உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு எம்ஜிஆரோட மனிதாபிமான ஒரு அபிமான ஆளா இருந்தீங்களோ அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்க கொண்டு வர பாருங்க, சேர்க்க பாருங்க. சரிங்களா? கட்சி உடையுதா உடையலாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவருடைய நாமம் பறிபோகாம அவருடைய ரத்த சிந்தனத்துக்கு, அவருடைய உழைப்பு, அந்த கட்சியை உருவாக்க அவர் ரத்த சுண்டி, அதெல்லாம் நான் நிறைய படிச்சிருக்கேன். படிச்சிருக்கீங்களா? அவரோட சுயசரிதையிலிருந்து அவர் கட்சி என்னென்னு ஆரம்பிச்சாரு, எப்படி கொண்டு வந்தாரு, எப்படி செஞ்சாரு, மக்களுக்கு எப்படி பண்ணினாரு அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு நினைச்சு அப்படியெல்லாம் அப்பெல்லாம் இருக்கும்போது நீங்க இருந்தீங்க, கூட இருந்தீங்க, நீங்க எல்லாம் கூட இருந்து அவருடைய உழைப்பை நீங்க பார்த்தவங்க. ஆனா உங்களுக்கு வயசு என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் செஞ்ச செய்கைகளை நான் கண்கூட நான் பார்த்தவ, அனுபவிச்சவ. என்னால வந்து என்ன தாங்க முடியல. என்ன மாதிரி எத்தனையோ மக்கள் மனசை விட்டு பேச முடியாத அளவுக்கு, மேல கோட்டையில போய் நின்று பேச முடியாத அளவுக்கு ஆத்மா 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 அப்படியே தவிக்கிறோம், கண்ணீர் விடுறோம். இது ஒண்ணுதான் என்னால பேச முடியும். ஆனா நிறைய கேள்வி மனசுக்குள்ள இருக்கு, என்னால கேட்க முடியல. கேட்டா இன்னும் நிறைய அழுதுருவேன். என்னால முடியல, கேட்க முடியல. அவ்வளவு அவ்வளவு மனசுல வந்து அவ்வளவு ரணம் இருக்கு, அவ்வளவு வேதனை இருக்கு. இந்த கட்சி இப்படி போயிடுச்சே, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி இப்படி ஆக்குறாங்களேங்கிற ஒரு வேதனை தான் மனசுக்குள்ள ஓடுதே அப்படியே என்னால வந்து பேச முடியல. அந்த அளவுக்கு வருத்தமும் வேதனையும் ரணமும் உள்ள இருக்கியா. அதனால கண்ணீர் விடுறது ரத்தத்தை விடுறேன்னு நினைச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு என்னால எல்லாம் இந்த மெம்பர்ஸ்களை பார்க்கும்போது நம்ம எப்படி உருவாக்கி இவங்களெல்லாம் மேலே ஏற்றி விட்டோம், அடிமரத்து ஏணி மரத்துக்கு அடியில நின்று நாங்கெல்லாம் பிடிச்சுக்கிட்டு நின்னவங்க. எங்களோட ஞாபகம் கூட உங்களுக்கு வரலையா? இவங்களுக்கு பணம் காசு முக்கியமா? எனக்கு தெரியல. நாங்க தொண்டர்கள் என்ன பாவப்பட்டவங்களா சொல்லுங்க? எந்தெந்த நிலையில நாங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எந்தெந்த நிலையில நாங்கெல்லாம் போய்கிட்டு கொண்டதெல்லாம் மக்கள் அந்த மேல இருக்க பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் உருவாகலையா என்னன்னு எங்களுக்கும் புரியல. அந்த கரை வேஷ்டியை மாத்துறதுக்கு அவருக்கு இன்னும் மனசு வரல. சரிங்களா? வேஷ்டியை பூரா மடிச்சு உள்ள இதுக்குள்ள சூட்கேஸ்ல அமைக்க வச்சுக்கிட்டாரு. எங்களால எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிறத தலைவர்களை வந்து பார்க்க முடியுது. எம்ஜிஆர் கொண்டு வந்ததை அந்த அம்மா எப்படி சாதிச்சுச்சோ அது அது வந்து எனக்கு அந்த அளவு கொண்டு போலேனாலும் என்னை வந்து நான் பட்டது நான் பார்த்தது எம்ஜிஆரோட நிலை. அவர் என்ன செஞ்சாரு, என்ன பண்ணுனாரு, அதை ஏன் இப்படி இவங்க கொட்டி கவுத்துறாங்க? இவங்களுக்கு பணம் தான் மெயினா, பணம் தான் மெயினா? மக்களோட மனநிலை இவங்களுக்கு தெரியாதா? இத்தனை கோடி மக்கள்ல நானும் ஒருத்தி, இத்தனை கோடி மக்களோட மனநிலையில இருந்து தான் நானும் பேசுறேன். நீங்க எப்படி பேசுறீங்க? ஒவ்வொரு இதையும் நான் பார்ப்பேன். புதிய தலைமுறை ஆகட்டும், தந்தி ஆகட்டும், எல்லாத்துலயுமே நீங்க பேசுறது நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அவருடைய ரத்தத்தை வந்து இப்படி இவங்க சிந்துறாங்களே, உருவாக்கி கொடுத்த கட்சியா கொடுத்த தங்கத்தை இப்படி சிதறடிச்சு ஆளுக்கு ஒரு பக்கமா பிக்கிறாங்களேன்றதை நினைக்கிற போது ரத்த நாளமெல்லாம் துடிக்குதியா? இது மேல இருக்க, அது மேல இருக்க மெம்பர்களுக்கும் மேல இருக்க நிர்வாகிகளுக்கும் தெரியலையா? இந்த மந்திரிகள் வாழ்ந்து கடந்த மந்திரிகளுக்கு தெரியலையா? எம்எல்ஏ எம்பிஎஸ்க்கு தெரியலையா? அந்த பொறுப்பு உணர்வு அவங்களுக்கு இல்லையா? எங்களை மாதிரி அவங்களுக்கு வரலையா? அவங்களுக்கு பணம் காசுனா மட்டும் சாதிக்க அவங்கள அரவணைக்குமா? இந்த பாசமும் இந்த எண்ணமும் அவரோட நினைவும் அவங்க கட்டி போடாதா? எனக்கு தெரியல. அதான் சொல்லுங்களேயா, நான் நிறைய பேச விரும்புறேன், ஆனா என்னால பேச முடியல, தொண்டை அடைக்குது.
சரி, இப்ப நீங்க சொல்ற இதே கருத்தை தாமா நான் திருப்பி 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 உங்ககிட்ட நம்ம சொல்லிட்டு வர்றோம். இன்னைக்கு இப்ப நீங்க இந்த ஒரு 4-5 வருஷ காலத்துல அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, இவங்க இந்த கட்சியை சுயநலத்துக்காக, இவங்க சொந்த ஆதாயத்துக்காக, இவங்க சம்பாதிக்கணுங்கிறதுக்காக சுக்கு சுக்கு நூறா ஆளாளுக்கு ஆளாளுக்கு தனித்தனியா தனித்தனியா சுயநலத்துல பிரிக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வேணாம்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இந்த கட்சி எப்படி நடத்தப்பட்டுச்சு? ஒரு நகர செயலாளர்னா அந்த நகரத்துல இருக்கிற அதிமுக உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவர் தான் நகர செயலாளரா இருக்கணும். அது போலதான் மாவட்டம், அது போலதான் பொதுச் செயலாளர் என்று வரணும். இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த கட்சி இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுபடி நம்ம இந்த கட்சியை நடத்துவோம்னு தான் சொல்றோம். சில பேரு பாரதிய ஜனதா கட்சி சொல்றபடி நடத்துறான், சில பேரு கையில காசு இருக்குது, நான் எல்லா பொதுக்குழு உறுப்பினரையும் விலைக்கு வாங்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. சில பேரு ஜாதி சப்போர்ட் இருக்குது, அதை வச்சு பண்ணிடுவோங்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி நானெல்லாம் வந்து நான் என்னோட 20 வயசுல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு இளைஞரணியில பயணிச்சு என்ன 24 வயசுல எம்எல்ஏ ஆக்கினார். இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சி ஒன்னா இருக்கணும். தொண்டர்களுக்கு இப்போ நீங்க சொல்றீங்களம்மா, இந்த மாதிரி அந்த அடிப்படை உறுப்பினர்களது குரல் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறது வெளியில வரணும். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நான் போய் செயலகத்துல போய் பேச முடியாது, தலைமை கழகத்துல பேச முடியாதுன்னு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கிறத வெளியில கொண்டு வரணும். மேல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியறது இல்லம்மா. அவங்களுக்கு வந்து அந்த மாவட்ட மந்திரி என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரு, அடுத்து ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினருக்கும் ரேட்டை பேசி காசை கொடுத்து எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா வந்துடணும். இதை தாண்டிச்சுன்னா இன்னொரு குரூப் பிஜேபி சொல்றது, இன்னொரு குரூப் சாதி, இதுக்குள்ள அந்த கட்சியை கொண்டு போறாங்க. எம்ஜிஆர் என்பவர் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவர், மத்திய அரசாங்கத்துக்கு அடிபணியாதவர். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏழை பாழைகளுக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்தாரு. அது மாதிரி இந்த இயக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம உங்களை எல்லாம் சேர்த்து உங்க கருத்தெல்லாம் கேட்டு இதை வெளி உலகத்துக்கு நம்ம கொண்டு வர்றோமா, தொண்டர்களை திரட்டுறோம்.
இன்னும் நீங்க வெளியில வாங்க, இன்னும் நீங்க வெளியில வரணும்.
சரிங்க.
இன்னும் நீங்க வெளியில வந்து மக்கள் யாரை எப்படி பண்ணணும், இந்த கேக்குது இந்த பேசிக்கிட்டு இருக்காரு, யாரை எப்படி பார்க்கணும், யாரை எப்படி பேசணும், யாரை எப்படி கொண்டு போகணுங்கிறத இன்னும் மேல் மட்டத்துல இன்னும் தெரியல. யாரும் கீழே இறங்கி வந்து பார்க்கவே இல்ல. கேக்குதுங்களா ஐயா?
கேக்குதுமா, சொல்லுங்க.
யாரும் இறங்கி வந்து பார்க்கல. நீங்க கட்சியை தனியா ஆரம்பிங்க நான் சொல்லவும் வரல. ஆனா நீங்க இறங்கி வாங்க. நம்ம எம்ஜிஆருக்கு கட்டுப்பட்ட எத்தனையோ மனித நேயங்கள் உள்ள மனுஷன் இன்னும் இருக்காங்க, சரிங்களா? அவங்கள தேடுங்க. நீங்க இறங்குனீங்கன்னா தேடிடலாம். ஒரு 10 பேர் உங்க பின்னாடி வந்தா கண்டிப்பா 1000 பேர் லட்சம் பேர் வர தயாரா இருப்பாங்க. அவருடைய நிலை என்ன, அவர் என்ன பண்ணுனாரு, அவர் என்ன எப்படி நடந்தாரு, எப்படி செஞ்சாரு, என்னென்ன யோசிச்சு அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு, எதை எகென்ஸ்டா பண்ணி நம்ம கொண்டு வந்தோம், இதெல்லாம் நீங்க எடுத்து சொன்னா கருத்துக்கள் நிறைய பேசலாம், உங்களுக்கு டைம் இருக்காது. ஆனா என்னால வந்து எங்களாலையும் உருவாக்க முடியுங்கிற எண்ணம் எங்களுக்கு இருந்தாலும் கூட இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது எங்களெல்லாம் முடியல, கிட்டையா போக முடியல. ஏன் எதுக்கு இப்படி பண்றாங்க? காசுதான் இவங்களுக்கு தேவையா, பணம் தான் தேவையா? எனக்கு பணத்தை கொண்டா போச்சு அந்த அம்மா போகும்போது 10 ரூபா தாள் கூட போட்டாங்களே, அதை கூட இவங்க பார்த்துட்டு இவங்களுக்கு திருந்தலையா? இவங்க பணத்தை அந்த அம்மா கொண்டு போச்சா, இவ்வளவு சம்பாரிச்சு வச்சுச்ச கொண்டுட்டு போச்சா?
சாகுற அன்னைக்கு ஒரு 10 ரூபா தாள் மேல கிடந்துச்சு பாத்தீங்கல்ல நீங்களும். அப்ப அப்படி எல்லாம் போகும்போது ஏன் இந்த பணத்தை கட்டிட்டு இப்படி அழுகுறாங்க? மக்களுக்கு அதை செஞ்சீங்க செய்யுங்களேன். இந்த பாவப்பட்ட ஜென்மங்களுக்கு, பாதிக்கப்பட்ட ஜென்மங்களுக்கு செய்யுங்களேன். எதுக்கு இப்படி 4 தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சு நீங்க என்ன சாதிக்க போறீங்க? எதுதான் உங்க சாதனையா? கட்சியோட சாதனை என்ன? எம்ஜிஆர் விட்டுட்டு போன சாதனை என்ன? எம்ஜிஆர் சொன்ன சாதனை என்ன? அவர் சொன்ன கருத்து என்ன? அதெல்லாம் யாருமே கண்டுக்கலையா? அப்புறம் என்ன கட்சியில இருக்க மெம்பரா நீ எப்படி இருக்க, உனக்கு யோக்கியதை இருக்குன்றது எனக்கு தெரியல. ஒரு நிர்வாகம் அப்படின்னா எல்லாரும் போய் நிர்வாகி ஆகிட முடியாது, எல்லாரும் போய் மந்திரி ஆயிட முடியாது, எல்லாரும் போய் முதலமைச்சர் ஆயிட முடியாது, எல்லாரும் போய் எம்பி ஆயிட முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏன் தன்னுடைய குறைய சொல்லணும் நினைக்கணும், நினைச்சதை சொல்லணுன்றதுக்காகத்தானே மக்கள் மன்றத்துல உட்கார வைக்கிறோம். அதை ஏன் உங்களால பேச முடியல? இவனுக்கு பயந்து அவனுக்கு பயந்து நெஞ்ச நிமித்தி பேச இருந்தா இருப்பா, இல்லாட்டி போவோமே. சாகுது என்னைக்காவது ஒரு நாள் சாகத்தானே போறோம். ஏன் இவனுக்கு அடிமை அடிமையா வாழணும்னு ஏன் நினைக்கிற? நம்ம அந்த காலத்துல அடிமையா வாழ்ந்த தொலைஞ்சு வந்தோம்ல, அப்புறம் இப்பயும் போய் ஏன் ஒருத்தனுக்கு அடிமையா நம்ம வாழணும்? நம்ம கட்சி அப்படி உருவாக்குனாரே, நெஞ்ச நிமித்தி துணிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு போய் திண்டுக்கல் மந்தியில உட்கார்ந்தாரே, அந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? பணம் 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 பணம், என்ன பணம் பண்ண போறீங்க? மக்களை பாருங்க, அடிமக்களை பாருங்க. நீ 1.5 கோடி தொண்டர் 1.5 கோடி தொண்டர் உங்க வாயில விழுந்து 1.5 கோடி தொண்டர் இல்ல, ஒரு கழுதையும் இல்ல. இப்படி அல்லாடுதே என்னை போல உள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளைய அல்லாடுறோம். இன்னும் 4 வருஷம் இருப்போம்னா 5 இன்னைக்கு இருக்கிறோம் நாளைக்கு இருக்கிறோம்னா தெரியாது. எனக்கு 70 வயசுக்கு மேல நீ ஆண்டவர் என்ன ஏதாவது கூப்பிட்டாலும் போயிடலாம். நான் வந்து ஒரு 1000 பேரை உருவாக்குறேன் இல்ல, நான் அவங்களுக்கு 1000 பேர் எம்ஜிஆரோட நிலை என்னன்றதை பத்தி நான் சொல்றேன் இல்ல, அவங்களுக்கு அது படுது இல்ல. யங் ஜெனரேஷனுக்கு நான் சொல்லி தர்றேன் இல்ல, அவங்க அதெல்லாம் வாங்குறாங்கல்ல காதுல. அவங்க கேட்டவங்க இப்ப என்னை திருப்பி கேக்குறாங்க, ஏம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கம்மா, என்னம்மா இப்படி தெரியுறாங்கன்னு கேக்குறாங்க. அவங்க முன்னாடி எனக்கு நான் எந்த பொறுப்புல இல்லையா, நான் எந்த பதவியிலுமே இல்லை, எதுலையுமே இல்லை. தனி நபர் ஒரு தொண்டரா நான் நின்று நான் இப்ப பேசுறேன். சரிங்களா? நானே என்னால ஒரு 1000 பேரை சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சொன்னீங்கம்மா.